மசாலா வச்சுருக்கோம். இது என்ன மசாலானா அந்த மிளகு, சீரகம், பூண்டு இதெல்லாம் நம்ம நச்சு இடித்து வச்சுருக்கோம். இதை இதில் போடுறோம். இப்போ மாஷா அல்லாஹ் வேறு லெவல் வாசனை. டக்குன்னு என்ன பண்ணணும், மூடியை போட்டு மூடிடணும். ரசம் ரெடி. அன்புறவுகளே, நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம்னா ஒரு சூப்பரான சுவையான ரசம் செய்ய போகிறோம். என்னடா ரசம் செய்ய போகிறோம், செய்கிறதுக்கெல்லாமாடா வீடியோ அப்படின்னு கேட்காதீங்க. பட் இது வந்து ரசம் ஒரு வித்தியாசமான ரசம், உடம்புக்கு ஆரோக்கியமான ரசம். ஒரு முறை உங்கள் வீட்டில் இப்படி ரசத்தை செஞ்சு பாருங்க. உங்கள் வீட்டில் ரசம் விஷம்னு சொல்கிறது கூட அடுத்தடுத்து இந்த ரசத்தை பயன்படுத்துவாங்க. ரசமா அப்படின்னு மூஞ்சி சுளிக்கிற கூட ரசமா அப்படின்னு ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய ரசம் தான் இந்த ரசம். அந்த ரசத்தை எப்படி பண்ணுறோன்னு வாங்க போய் காட்டுறேன். இப்போ தாளிப்புக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு கடுகு. கடுகு முடிஞ்ச கையோட கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ வெந்தயம், இப்போ ஒரு சின்ன ஒரு ஆட்டு, அது நல்லா வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு ப வரமிளகா, ரெண்டு வரமிளகா போட்டு லைட்டாக கிண்டு, ஒரு கிண்டு, கறியிடக்கூடாது, லைட்டு கிண்டு. கிண்டினதுக்கப்புறம் மிளகா லைட்டாக உப்பி வரும். இப்போ வந்து ஃபயரு ஸ்லோ ஃபயர்லாம் இருக்குது. லைட்டாக உப்பி வரையில் கருவேப்பிலையை போட்டு அப்படியே வெடிக்க வரோம். தக்காளியை புளியோடு சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுக்கிறோம். ஆல்ரெடி நம்ம புளியை கரைச்சி வச்சுட்டோம். அதோடு சேர்த்து இந்த தக்காளியையும் புளியோடு நல்லா கரைச்சி வச்சுக்கணும். அந்த வெள்ளையாக உள்ளது, நடுவில் உள்ள தண்டு, அதெல்லாம் நம்ம வெட்டி எடுத்துட்டோம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, நம்ம இன்னும் உப்பு போடல. கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு அடுப்பு ஸ்லோவில் தான் இருக்குது. மஞ்சள் பொடி போட்டோன்னே கலரும் வாசனையும் ஒரு மாதிரியாக இருக்கும், அள்ளும். இந்த நேரத்தில் நம்ம மசாலா வச்சுருக்கோம். இது என்ன மசாலானா அந்த மிளகு, சீரகம், பூண்டு இதெல்லாம் நம்ம நச்சு இடித்து வச்சுருக்கோம். இதை இதில் போடுறோம். இப்போ போடையில் ஒரு சூப்பரான வாசனை வரும். அதாவது புளித்தண்ணி இருக்குல்ல, அந்த புளித்தண்ணிலே போட்டு சில பேர் செய்வாங்க. ஆனால் இப்படி செஞ்சோம்னா அதனுடைய ரசத்தினுடைய வாசனை, ஃப்ளேவர் வேறு லெவலில் இருக்கும். லைட்டாக கருவி விடக்கூடாது, அவ்வளோதான், முடிஞ்சு. மாஷா அல்லாஹ் வேறு லெவல் வாசனை. கொஞ்சோண்டு உப்பு, தேவையான அளவுல கொஞ்சமாக உப்பு. நான் போட்டுக்கிறது இந்து உப்பு. உடலுக்கு, தேகத்துக்கு, மனதிற்கு இதமான ஆரோக்கியமான இந்து உப்பு தான் போட்டிருக்கேன் இப்போ. ஓகேயா? போட்டோடனே இது என்ன கருகலை லைட்டாக வெந்தோடனே இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா புளியும் தக்காளியும் கரைச்சி வச்சுருக்கோம். அதை தூக்கி தலையில் ஊற்றுறோம்.
அவ்வளோதான், முடிஞ்சு ரசம். ரசம் அவ்வளோதான். இப்போ நம்ம இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். ஒரு மூணு பேருக்கு நான் நாலு பேருக்கு ரசம் செய்கிறேன். அதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி அடுப்பை ஸ்லோ குக்கில் தான் வச்சுருக்கு. இதை கிண்டக்கூடாது, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இதுக்குள்ளேயே பவரு முடிஞ்சுச்சு. உப்பு பார்த்துட்டு, உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு, உப்பு பார்த்துட்டோம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதுக்கு தேவையான அளவு உப்பு போடுறோம். உப்பு போட்டு இவங்களை மூடியை போட்டு மூடி வச்சுருவோம். இப்படி இருந்துச்சுன்னா கொதி வர்றது தெரியும். அதுக்காக தான் கண்ணாடி மூடி போடுறது. கொதி வர்றதுக்கு முன்னாடி நான் ஒரு மூணு பச்சை மிளகா வச்சுருக்கேன் ஒரு வாசனைக்காக. ஒன்று, ரெண்டு, மூணு. இதை போட்டு அப்படியே மூடி வச்சிட வேண்டியதுதான். பச்சை மிளகா போட்ட கையோட பெருங்காயம். பெருங்காயம் ரொம்ப போடக்கூடாது, பெருங்காயம் ரொம்ப போட்டால் கசக்கும். அதுக்காக கொஞ்சம் லைட்டாக அந்த வாசனைக்காக, இது வந்து மருந்து சூப்பு, அதுக்காக போட்டு மூடி வச்சிட வேண்டியதுதான். அவ்வளோதான், இதனுடைய ப்ரிப்பரேஷன் முடிஞ்சுச்சு. இன்னும் ஒரே ஒரு பொருள், ரெண்டு பொருள் மட்டும் போடணும். என்னன்னு சொல்கிறேன் கடைசியாக. இப்போ என்ன நிலைமையில் இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, மாஷா அல்லா மாஷா அல்லா, கொதி வந்துக்கிட்டு இருக்கு, தெரியுது. இந்த நேரத்தில் நம்ம எவ்வளோ தூரம் பெருங்காயத்தூள் போட்டோமோ அதே அளவுக்கு வெல்லம், வெல்லத்தை சீச்சு வச்சுருக்கு. இந்த வெல்லத்தை சீச்சதை அப்படி எல்லா இடத்துலையும் வர்ற மாதிரி போட்டு விட்றோம். போட்டு விட்டு கிண்டக்கூடாது. விட்டோமா, விட்ட கையோட மல்லித்தலை போடுறோம். லைட்டாக தான் கொதி வந்துக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இதெல்லாம் பண்ணி முடிச்சிடணும். நம்ம மல்லித்தலை போடுறோம். மல்லித்தலை போட்டு மல்லித்தலை உள்ளே முங்குற மாதிரி இருந்துச்சுன்னா ரசம் ரெடி. மல்லித்தலை மேலாக மிதந்துச்சுன்னா ரசம் ரெடி இல்லை. இப்போ மல்லித்தலை முங்குது, அதனால் ரசம் ரெடி. சூடான சுவையான ரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு அரை மணி நேரம் அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் அப்படியே விட்டுறணும். அதுக்கப்புறம் தான் சாப்பிடணும். அடுப்பு ஆஃப் பண்ண போகிறோம். அடுப்பு ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம மிளகு சீரகம் இடித்து வச்சுருக்கோம்ல, அது கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருந்தோம். அந்த மிளகு சீரகத்தை சும்மா ஒரு க க அளவுக்கு அப்படியே ஒரு லைட்டாக பரவலாக தூவி விட்டு டக்குன்னு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு டக்குன்னு என்ன பண்ணணும், மூடியை போட்டு மூடிடணும். ரசம் ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.